Dravida Munnetra Kazhaga ஆட்சியில் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை. 6 மாசத்துல 6 காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குது? இனி தமிழகத்தில் மக்கள் தாங்களாகவே பார்த்துக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். திமுக ஆட்சி இருக்கின்ற வரை. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் சட்டத்தை ஆட்சி நடைபெறும். எந்த இடத்திலும் போதைப் பொருள் விற்பனை நடைமாட்டம், போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக உருவாக்கி காட்டுவோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் அண்மை காலமா நான் பார்த்துட்டு இருக்கிறோம். முதியோர் வசிக்கின்ற பகுதி, அதை கண்டறிந்து திட்டமிட்டு அந்த முதியோர்களை கொலை செய்து அவர்களிடத்தில் இருக்கின்ற உடைமைகளை கொள்ளையடிக்கின்ற நிலை இன்றைய ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இது தொடர்கதையாக இருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஆரம்ப காலகட்டத்திலே இந்த முதியோர் கொலையை தடுத்திருக்கலாம். ஆனால் இந்த அரசு சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே இந்த முதியோர் குறிவைத்து கொலை சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கெல்லாம் சரியான முடிவு கட்டப்படும்.